September we met.
Hi students, welcome to Exams Efficient. நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒலி வேறுபாட்டு அந்த சொற்களுக்கு அமைவான பயிற்சிகள் தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. பார்க்கலாம். பொருத்தமான சொல்லை வைத்து இடைவெளி நிரப்புக. கொக்கின் கீறு நீளமானது. எது நீளமானது என்று பார்க்க போகின்றோம். கொக்கின் அலகு நீளமானதா, அலகு நீளமானதா? கொக்கின் அலகு நீளமானது. அப்ப அலகு என்றால் என்ன? சொண்டு. கொக்கின் சொண்டுதான் நீளமானது. கொக்கின் அலகு நீளமானது. ஆற்றில் வெள்ளம் பாய்ந்ததுவா, வெள்ளம் பாய்ந்ததுவா? வெள்ளம் என ஆற்றில் வெள்ளம் பாய்ந்தது. இந்த வெள்ளம் என்று சொன்னால் என்ன? அது வந்து இனிப்பு. என்ன வெள்ளம் என்றால் இனிப்பு. அப்ப வெள்ளம் பாய்ந்தது. சூரிய ஒளியில் உயிர்ச்சத்து டி உள்ளதா, ஒளியில் உயிர்ச்சத்து டி உள்ளதா? சூரியனுடைய எண்ணத்தில் வெளிச்சத்தில், வெளிச்சம் வேண்டாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். இந்த வெளிச்சத்துக்கு வார இந்த லீனாதான் ஒளிக்கு வருதுன. ஒலி அப்படி என்றால் என்ன? இந்த ஒலி அப்படி என்று சொன்னால் சத்தம். சூரியன் சத்தத்திலேயா உயிர் சத்து இருக்குது? இல்லையே. சூரியனுடைய ஒளியில் என்ன, ஒளியில் உயிர்ச்சத்து டி உள்ளது. நுளம்பினை, இது வந்து இந்த அழிப்போம் என்றா என்ன செய்கிறது? கொடுத்தல். அழித்தல் என்றா கொடுத்தல். அப்ப நுளம்பினை வந்து கொடுப்போமா? இல்லை. நுளம்பினை நாங்கள் வந்து ஒழிப்போம் என்ன. அப்போ ஒழிக்கிறதுக்கு எந்த அழி? ஒழிக்கிறதுக்கு இந்த மவளவு லி அழிப்போம். பகைவனின் உடலை, பகைவன் என்றால் யார்? எதிரி என்ன. அந்த பகைவனின் உடலை வேல் இந்த கிழித்ததுவா, இந்த கிழித்ததுவா? கிழித்தலன கிழித்தது. பொருத்தமான சொல்லை தெரிந்து புள்ளிக்கோட்டில் எழுதுக. இதுக்கு வந்து எழுதி விடணும் என்ன, அதை கவனிச்சு கொள்ளுங்க. தலைப்பை வாசிக்க வேண்டியது இதுக்குத்தான். இல்லைன்னா நாங்கள் வந்து கீறி போட்டு போயிடுவோம். சரியான விடை கீழே கீறி போட்டு போட வேண்டாம். அது வந்து எங்களுக்கு விடை சரியாக இருந்தாலும் அது வந்து பிழைதான். ஏன் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கு புள்ளிக்கோட்டில் எழுதுகன்ட்டு சொல்லி, அப்போ எழுதத்தான் வேணும்.
பொருத்தமான சொல்லை தெரிந்து புள்ளிக்கோட்டில் எழுதுக. தேசிக்காயிலிருந்து ஊறுகாய் தயாரிக்கலாம், ஊறுகாய் தயாரிக்கலாம். அப்போ நாங்கள் ஊறுகாய் என்று சொல்லும் பொழுது எங்கள் நாக்கெல்லாம் புளிக்கும். இப்போ சொல்லி பாருங்க, இல்லாட்ட நாக்கிலும் புளிப்பு சுவை தெரியும், எச்சிலெல்லாம் வருமென. அப்போ தேசிக்காயிலிருந்து ஊறுகாய் தயாரிக்கலாம். மலை நாட்டில் என்ன பெய்யும்? மழை பெய்யுமா? மழை பெய்யுமா? மலை நாட்டில் மழை, மலை நாட்டில் மழை பெய்யும். அம்மா மீன் கறி சமைத்தாரா? கறி சமைத்தாரா? அம்மா மீன் கறி சமைத்தார். இந்த கறி என்றால் என்ன? இது வந்து விறகு கறியா இருக்கலாம், அல்லது கறி என்றது ஜானை என்பதனுடைய ஒத்த கருத்தும் கறி என. ஆனால் விறகு கறி தான் இதில் சொல்லியிருப்பேன். மீன் கறி, மீன் கறியா? இல்லை, மீன் கறி சமைத்தார், குழம்பு என. பழங்களிலிருந்து கீறு எடுக்கலாம். பழங்கள்லேருந்து என்னது எடுக்கலாம்? சாருவா, சாருவா. பழங்களிலிருந்து என்ன எடுக்கலாம்? சாறு எடுக்கலாம். பழங்களிலிருந்து சாறு, பழச்சாறு. வாழைக்காய் பொரியல் சுவையானதா? பொரியல் சுவையானதா? வாழைக்காய் பொரியல் சுவையானது, பொரித்தலன பொரியல். பின்வரும் படங்களுக்கு சொற்களின் இடைவெளியில் வரவேண்டிய சொல்லை எழுதுக. அந்த படத்திற்குரிய சொல்லான் அதற்குரிய அந்த இடைவெளியில் நாங்கள் எழுத வேண்டி இருக்குது. இது என்ன? இது வந்து விமானம், விமானம். ஓட்டுநர் என ஓட்டுநர். மாணவன், மாணவன். ஆணி, யானை. சரியாக எல்லாம் எழுதி போட்டோம். வெற்றிடங்களுக்கு பொருத்தமான சரியான எழுத்தை தெரிந்து எழுதுக. வேடன் கீறு, அதாவது வந்து பா கீறு இம். எந்தன பானம் எய்தானா? பானம் எய்தானா? பானம் எய்தானா? வேடன் என்னைதான் குளிர்பானத்தை எய்தவனோ? இந்த நானா போட்ட வேண்டாம், ரெண்டு சுழினா போட்ட வேண்டாம். வேடன் ஏதோ குடிக்கிற நீராகாரத்தை எய்தினான்னு வந்துடும், எய்தானு வந்துடும். பானம், வேடன் எய்வது என்னத்தை? அம்பு, பானம், மூன்று சுழி நானா. அப்ப நாங்கள் தெரிந்து அதில் எழுத வேணும் பானம். நோயாளி எது பருகினார்? வெந்நீர். எந்த நீர் சரி? நீருக்கு வாரதுதான் சரி. வெந்நீர், வெந்நீர் பருகினார்.
சரியோ? அடுத்தது பொருள் வாங்க என்ன வேணும்? ஒரு பொருளை போய் வாங்குறேன்டா எங்களுக்கு என்ன தேவை? பணம். பணம் வேண்டும். மீன்கள் நீந்தின. மீன்கள் எந்த இன்? இந்த இன். மீன்கள் நீந்தின. நான் என்ன குடித்தேன்? தண்ணீரா தண்ணீரா தண்ணீரா? எதை குடிச்ச நான்? தண்ணீர் என தண்ணீர் குடித்தேன். சரியான சொல்லின் கீழ் கோடிடுக. யானை பலமுள்ள மிருகம். யானை பலமுள்ள மிருகம். எது பலமுள்ள மிருகம்? யானை. நான் குளிர்பானம் பருகினேன். குளிர்பானம் இந்த இடம் போட்டுட்டோம்னா என்னவா போயிடும்? குளிர்ந்த அம்ப பருகினு வந்துடும் என்ன? அப்ப நான் குளிர்பானம் பருகினேன். சிறுவன் பந்து அடித்தானா பந்து அடித்தானா? சிறுவன் பந்து அடித்தான். பூக்கள் மனம் வீசும். பூக்கள் இந்த உள்ளத்தை வீசுமோ? இந்த மனம் என்றால் உள்ளமண்டு வந்துடும். எங்களுக்கு பூக்கள் என்ன வீசும்? வாசனை, மனம் வீசும். அன்னம் நீரில் வாழுமா? அன்ன பறவை நீரில் வாழ போதோ அல்லது எங்கண்ட உள்நாக்கு நீரில் வாழ போதோ? அன்னம் என்ன இதண்டா என்ன? உள்நாக்குன்னு வந்துடும். அன்னம் நீரில் வாழும். அடுத்தது சொல்வதில் சொற்கள் போட்டிருக்கினோம். அடுத்ததை பார்ப்போம். பொருத்தமான சொல்லை வைத்து இடைவெளி நிரப்புக என்று தரப்பட்டிருக்குது. மாமிசம் என்பதன் ஒத்த சொல். அப்ப இதுல வந்த பிள்ளைகள் ஊன் என்றால் என்ன, ஊன் என்றால் என்ன என்று தெளிவா நான் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கிறேன், திருப்பியும் சொல்றேன் உங்களுக்கு. இந்த ஊன் அப்படி என்றால் 3 சுழி நானாவார உணவு. அப்ப மற்ற ஊன் தான் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, இறைச்சி, அதாவது மாமிசம் என்ன ஊன். அப்ப ஊன் என்றது நீங்க மாறுபட தேவையில்லை. ஊன் என்றால் உணவு. மாமிசம் என்பதன் ஒத்த சொல் என்ன? ஊன். ஊன் என்றால் இறைச்சி. ஊன் உண்ணிகளுக்கு அந்த வர்றதுக்கும் வர்றது இந்த ஊன் தான். நாம் மதிய உணவினை, உணவினையா உணவினையா, நாம் மதிய உணவினை தவறாது உண்ண வேண்டும். தேனீ சேகரிப்பது. தேனீ சேகரிப்பது என்னத்த? தேனை சேகரிக்குதா? இல்லை, தேன. பேருந்தில் பயணச்சீட்டு வழங்குபவர் யார் பிள்ளைகள்? நடத்துனர். பேருந்தில் பயணச்சீட்டு வழங்குபவர் நடத்துனர். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், மனம்.
மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மனம் என்று சொன்னால் என்னன்னு தெரியும் உங்களுக்கு? உள்ளம். மனம் போன போக்கெல்லாம், வாசனை போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்றோ வரும் இல்லை. மனம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். இது வந்து பிள்ளைகள் ஒலி வேறுபாட்டு சொற்களுக்கு அமைவாக பொருத்தமான எழுத்தை தெரிவு செய்து எழுதுகின்றது. இப்போ நாங்கள்லாம் தெரிவு செய்ய போகிறோம். கடல் என்றது சரியா? கடல் என்று சரியா? கடல் என. ஆலமரம், ஆலமரம், ஆலமரம். பாடசாலை, பாடசாலை, பாடசாலை. வளம் என வளம். குளம், பழம். அடுத்தது பணம், வண்ணம், நன்மை, கதிரை, இறகு, பள்ளம் என வாரன் மேலே விட்டுட்டு சொல்கிறேன். பள்ளம், பள்ளம். பெரும்பாலும் இந்த இல் வந்தால் இந்த தான் வருது. பாருங்க, மேலே பாருங்க, இந்த வண்ணம் வந்து வரைக்கல இந்த இண்ணுக்கு பிறகு இந்த வருவா நானா இல்லையென வண்ணம். அடுத்தது பாருங்க, கட்டாம்பு, பறவை. இதுக்கு நீங்கள் இந்த பறவை போட்டாலும் பிழை இல்லை. ஏன் சொல்லுங்க அப்பம்? இந்த பறவை என்றால் பட்சி புல், இந்த பறவை போட்டீங்கன்னா கடல். என்ன பறவை என்றால் கடல். அடுத்தது பாருங்க, வாரம், வேரம் என்ன குதிரை. அப்போ இதில் வந்து இது மட்டும் எது போட்டாலும் உங்களுக்கு சரி வந்திருக்கு. அடுத்தது பார்க்கலாம். இவ்வளவு பிள்ளைகள் லகர, லகர மற்றும் லகர எழுத்துக்கள். இது வந்து சும்மா போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும் தானே. ல லா லி லி லு லு லே லே லை லோ லோ லௌ. அடுத்தது லலா லிலி லுலு லே லே லை லோ லோ லௌ. லலா லிலி லுலு லே லே லை லோ லோ லௌ. சரி, நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. உங்களோட லைக்ஸ் தான் தொடர்ச்சியாக இந்த வீடியோஸ் போகிறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். நன்றி.